ஸ்ரீஇராமானுஜர் வரலாறு பகுதி 92. ஸ்ரீஇராமானுஜர் திருவடிகளே போற்றி. ஸ்ரீஇராமானுஜர் வரலாற்றில் நேற்று நாம் 91வது பகுதியை பார்த்தோம். இன்று 92வது பகுதியை பார்ப்போமா? இத்தனை வருடம் அவரை விட்டு விலகி இருக்க நேர்ந்ததை எண்ணி பார்க்கிறேன். ஒரு பாவியாக இல்லாமல் இப்படி ஒரு தண்டனை எனக்கு வாய்த்திருக்காது என்றார் கூரேசர். அவரை சமாதானப்படுத்தி விரைவில் திருவரங்கம் புறப்பட ஏற்பாடுகள் செய்தார் சிறியாண்டான். நான் போய் உடையவருக்கு தகவல் சொல்லி அவரை அங்கே அழைத்து வந்து விடுகிறேன். அதற்கு முன் நீங்கள் அங்கே வந்து விடுவதுதான் அவருக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். பொங்கி பெருக்கெடுத்த காவிரியின் கரையோரம் மற்றொரு நதிப்பெருக்கே போல் திரண்டிருந்தது ஜனக்கூட்டம். கோயில் அத்தியாபகர்கள் ஒருபுறம் திருவாய்மொழி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். மறுபுறம் திருக்கோயில் மாலை மரியாதைகளுடன் தீர்த்த பிரசாதங்களுடனும் அர்ச்சகர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். எப்போது வருவார், எப்போது வருவார் என்று ஆண்களும் பெண்களும் கண்ணெட்டிய தூரங்களில் பார்த்து கொண்டு தவித்து கொண்டிருந்தார்கள். மங்கள வாத்திய விற்பனர்கள் என்றுமில்லா உற்சாகத்துடன் ஏகாந்தமாக வாசித்து கொண்டிருக்க, சூரியன் உதித்து மேலெழும்ப ஆரம்பித்த நேரம் காவிரியில் ஓடங்கள் வரிசையாக அணிவகுத்து வருவது தெரிந்தது. அதோ வந்துவிட்டார், அங்கே பாருங்கள், அதோ வந்துவிட்டார் என்று யாரோ கூக்குரலிட்டார்கள். மொத்த கூட்டமும் பரவசத்தின் எல்லையை தொட்டு திளைத்து கொண்டிருந்தது. வாத்தியங்களின் இசை வேகமெடுத்தது. வாழ்த்தொலிகள் விண்ணை தொட்டன. இழந்த தன் பொலிவை அரங்கநாதரும் அரங்க நகரும் மீண்டும் பெற்றுவிட்டதன் அந்த அத்தாட்சியாக அந்த கொண்டாட்ட கோலங்கள் காற்றில் ஏறி விண்ணையின் நிறைத்தன. ஓடங்கள் கரையை வந்தடைந்தவுடன் காத்திருந்த அத்தனை பேரும் இருகரை கட்டினார் போல் ஒதுங்கி நின்று விழுந்து சேவித்தார்கள். அர்ச்சகர்களும் பிரபந்த கோஷ்டியாரும் முன்னால் வந்து மங்கள வார்த்தைகளை சொன்னார்கள். ஸ்ரீஇராமானுஜர் திருவரங்கத்து மண்ணில் மீண்டும் காலெடுத்து வைத்தார். ஸ்ரீஇராமானுஜர் திருவரங்கத்து மண்ணில் மீண்டும் காலெடுத்து வைத்தார். முதலியாண்டான் இறங்கினார், வில்லிதாசர் இறங்கினார்.
திருக்குருகை பிள்ளான் இறங்கினார். கிடம்பி ஆசான், நாடாதுராழ்வான், வடுக நம்பி, தெற்காழ்வான், உக்களாழ்வான் என்று வரிசையாக உடையவரின் சீடர்கள் ஒவ்வொருவராக பின்னாடி இறங்கினார்கள். அவர்களுக்கு பின்னால் கோஷ்டியில் புதிதாக இணைந்திருந்த அத்தனை பேரும் வந்து இறங்கினார்கள். 100, 200, 300, 500 என்று என்ன என்ன கூட்டம் பெருகிக் கொண்டே போனது. வாரீர் எம்பெருமானாரே, வாரீர் வாரீர், எம்மை வாழ வைக்க மீண்டும் வந்துதித்து விட்டீரே என்று நெகிழ்ந்து தாழ் பணிந்து அரங்கமா நகர் அன்பர்களை கனிவோடு நோக்கினார் ஸ்ரீராமானுஜர். 100 வயதின் முதுமையை புறந்தள்ளி 100 வயதின் முதுமையை புறந்தள்ளி ஆகிருதி அது. சரியாத தோள்களும் குனியாத முதுகும் தாழாத சுடர் விழிகளும் நீங்காத முறுவலும் அவர் உடன் பிறந்தவை. காவியாடை காற்றில் அலைய திரிதண்டம் ஏந்தி நடக்க ஆரம்பித்தால் அந்த கம்பீரத்தின் பேரெழிலை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டே இருக்கும் திருவரங்கம். கூப்பிய கரங்கள் இறங்க வெகு நேரமாகும். 13 ஆண்டுகள் ஓடியே விட்டன. உடையவர் இல்லாத அரங்க நகரில் திருக்கோயிலுக்கு செல்லவே 1008 கெடுபிடிகள் இருந்தன. நீ ராமானுஜரின் ஆளா என்று காவலர்கள் நிறுத்தி விசாரிக்கும் வழக்கம் ஏற்பட்டிருந்தது. இல்லை என்று பொய் சொல்லிவிட்டு யாரும் உள்ளே போகிற வழக்கம் கிடையாது. ஆமாம் என்று சொன்னால் அப்படியே திருப்பி அனுப்பிவிடும் சோழர் காவல் படை. இப்படித்தான் ஒரு நாள் கூரத்தாழ்வான் கோயிலுக்கு போக முயன்றபோது காவலர்கள் தடுத்தார்கள். நீ ராமானுஜரின் சீடர் தானே? ஆம், அதில் என்ன சந்தேகம்? உடையவர் சம்பந்தமுடைய யாருக்கும் கோயிலுக்குள் நுழைய அனுமதி இல்லை. ஆனால் நீர் குருடர் தவிர தள்ளாடும் கிழப்பருவம் வேறு ஒழிகிறது. சீக்கிரம் உள்ளே போய்விட்டு வாருங்கள் என்றான் ஒரு காவலன். வெகுண்டு விட்டார் கூரேசர். அடேய், உடையவர் சம்மதம் இருந்தால் எனக்கு அரங்கன் சந்நிதிக்கு செல்ல அனுமதி இல்லை என்றால் எனக்கு அரங்கன் சம்மதமே வேண்டாமடா, ஒழியுங்கள் நீங்கள் என்று கத்தி கூப்பாடு போட்டுவிட்டு திரும்பி போய்விட்டார் கூரேசர். அன்று திருவரங்கத்தை விட்டு குடும்பத்தோடு வெளியேறியவர்தான் இன்று வரை திரும்பி வரவில்லை. எம்பெருமானரே, இன்று இந்நகரம் தன் பழைய பொலிவை மீட்டு கொண்டது. குலோத்துங்கன் மறைந்து விட்டான். அவன் மகன் நல்லவனாக இருப்பான் போல் இருக்கிறது. உங்களை சந்திக்க விரும்பி தகவல் அனுப்பியிருக்கிறான். இனி நமக்கு சிக்கலேதும் இருக்காது, வாருங்கள் கோயில் மரியாதைகளை அளித்து தீர்த்த பிரசாதம் வழங்கி உடையவரையும் அவரது சீடர்களையும் அரங்கமா நகர் மக்கள் ஊர்வலமாக அழைத்துச் செல்கிறார்கள். எம்பெருமானே, என் அரங்கா, இதோ வந்துவிட்டேன், நான் இதோ வந்துவிட்டேன். நீ அளித்த பணிகளை முடித்த அளவுக்கு நிறைவேற்றிவிட்டு இளைப்பாற உன் மடி தேடி வந்து நிற்கிறேன் என்று நெஞ்சு விம்ம சந்நிதியை நோக்கி விரைந்தார் ஸ்ரீ ராமானுஜர். ஆதி யுகத்தில் இஷ்வாகு குலத்தாரால் ஆராதிக்கப்பட்டு வந்த ரங்கநாதரை ராமபிரான் விபீஷணனுக்கு அளித்தான். ராம பட்டாபிஷேகம் முடிந்த பின் இலங்கை திரும்பும் வழியில் திருவரங்கத்தில் விபீஷணன் அப்பெருமானை விட்டுவிட்டு போனான். அன்று முதல் தென் திசை நோக்கி கிடந்த கோலத்தில் அங்கு எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் அன்று தன் தவ புதல்வரை நெஞ்சு நிறைய வாஞ்சையுடன் வரவேற்றார். சந்நிதியில் அர்ச்சகர்கள் அர்ச்சனைகள் வெகு விமர்சையாக நடத்தினார்கள். பிரபந்த பாராயணம் விண்ணதிர முழங்கியது. எங்கெங்கு மகிழ்ச்சி பெருக்கு, எல்லோர் மனதிலும் நிம்மதியான ஊற்று. ஒரு தாயற்ற சிசுவைப் போல தாங்கள் இத்தனை ஆண்டு காலம் இருந்திருக்கிறோம் என்பதே அவர்களுக்கு ராமானுஜர் திரும்பி வந்தபோதுதான் தெளிவாக புரிந்தது. இனி கவலையில்லை. அரங்கனையும் ஆலய நிர்வாகத்தையும் திருவரங்கத்து வைணவர்களையும் ஒரு சேர கவனித்துக் கொள்ள உரிமைப்பட்டவர் வந்துவிட்டார். அரங்கன் சந்நிதியில் சேவை முடிந்த பின் ஸ்ரீ ராமானுஜர் ரங்கநாச்சியார் சந்நிதிக்கு போனார். ஒவ்வொரு சந்நிதியாக வரிசையாக வைத்து சென்று கண்குளிர தரிசனம் செய்து மனம் குவிய பிரார்த்தனை செய்தார். சுவாமி திருமடத்துக்கு செல்லலாமா? அர்ச்சகர் கேட்டதும் ஒரு கணம் யோசித்தார். சரி, நீங்கள் எல்லோரும் மடத்துக்கு போங்கள், நான் வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென பெரிய நம்பியின் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தார் ராமானுஜர். மாபெரும் இழப்பின் வடு இன்னும் அங்கு மறைந்திருக்கவில்லை. அழுது இளைத்திருந்த அத்துழாயும் அழக்கூடாது தெம்பற்று இருந்த அவளது சகோதரன் புண்டரீகாட்சனும் உடையவரை கைகூப்பி வரவேற்றார்கள். அவர்களுக்கு ஆறுதலாக சற்று நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு கிளம்பிய போது வீதியின் இருபுறங்களிலும் இருந்து சீடர்கள் ஓடி வந்து அவரை வணங்கினார்கள். சுவாமி, விக்கிரம சோழன் தங்களை காண வரலாமா என்று கேட்டு அனுப்பியிருக்கிறான்.
என்றது ஒரு தரப்பு. அதே நேரம் எதிர்ப்புறமிருந்து வந்த வேறொரு சீடன், சுவாமி, கூரேசர் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு கணம்தான் உடையவர் ஒரு சொல்லும் பேசவில்லை. விறுவிறுவென்று கூரேசரை எதிர்கொண்டு அழைக்க கிளம்பிவிட்டார். வைணவ பெருஞ்செல்வமே, என் கூரேசரே, உம்மை காணாமல் இத்தனை காலமாக இந்த கிழவன் எப்படி துடித்து போயிருக்கிறேன் தெரியுமா? கூரேசரே, வந்துவிட்டீரா? இனி வைணவ தரிசனம் வானளாவ வளர்வது உறுதி. சொற்களற்று நெஞ்சில் முட்டி மோதிய உணர்வுகள் பெருக்குடன் வீதியில் விரைந்தார் ஸ்ரீராமானுஜர். ஸ்ரீராமானுஜர் கூரேசரை சந்தித்த பின் என்ன நடந்தது என நாளை 93வது பகுதியில் பார்க்கலாமா? ஸ்ரீராமானுஜா, அடியேனை உன் அடியார் கடியேன் ஆக்குவாயாக. பக்தியுடன் எம். தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.
தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.